வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபதற்கான தேர்தல்களை சீமான் அவர்கள் ஆடத் தொடங்கிவிட்டார். இதற்காக கலந்தாய்வு கூட்டத்தை சில இடங்களில் நடத்தி நடைபெற்றது. அதில் மா மாவட்ட வாரியாக அந்த பொறுப்புகளை மண்டல பொறுப்புகளை பிரித்து தீவிரமாக நடத்த தொடங்கியுள்ளார். தனித்ததாக களம் அப்படிங்கிற முடிவில் எடுத்துவிட்டு அவர் தன் ஆட்டத்தை தொடங்கிவிட்டார். அதற்காக சமீப காலமாக காளியம்மாள் சீமான் விமர்சனம் இருந்த நிலையில் அந்த அவதூறுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கடந்த திருச்சி கலந்தாய்வு கூட்டத்தில் சீமான் அவர்களும் மக்களை சந்தித்திருக்கிறார்கள். அதே வேளையில் தவெக கட்சி மாநாட்டில் சில தமிழ் தேசியம் திராவிடம் பற்றி எடுத்த கொள்கை முரண்களாக சீமான் அவர்களும் விஜய் அவர்களுக்கும் உங்களுடைய கருத்துக்களும் கொள்கை நேர் நேர்மாறாக இருந்தனால் பல விமர்சனங்களும் பல டிவி வாதங்கள் நிகழ்ச்சிகளிலும் சமூக வலைதளங்களும் எழுந்தன. இதனால் சீமான் மிக காட்டம் காட்டினார். மிகுந்த காட்டம் காட்டி எதிர்ப்பு கொள்கைத்தினும் மிக எதிர் மிக இதனால் தெளிவு பெற்ற விஜய் அவர்கள் சில அறிக்கைகளை விட்டிருந்தார். இது அதிமுகவுடன் ஒருபோது கூட்டணி இல்லை என்ற அறிக்கையை விட்டுவிட்டிருக்கிறார். இதற்கு முன்னதாக மாநாட்டில் அதிமுக தவிர பிற கட்சியெல்லாம் சாடியிருந்தார். அதிமுக எந்த விதத்திலும் விமர்சிக்காமல் கடந்து சென்றிருந்தார். காங்கிரஸையும் கடந்து சென்றிருந்தார். அதெல்லாம் கூட்டணி இருக்கும் என்ற நிலையில் சிந்தித்த நிலையில் தற்போது கூட்டணி இல்லை என்று அறிக்கைவிட்டிருக்கிறார். இதற்கு காரணம் என்னவென்றால், எடப்பாடி அவர்களிடம் கூட செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவர் கொள்கை நிலைப்பாடு அது எப்படி இருக்கணும், அவர் கொள்கை விவரித்திருக்கிறார். தேர்தல் காலகட்டத்தில் அந்த சூழ்நிலை தான் சொல்ல முடியும், தற்போது சொல்ல முடியாதுங்கிற கருத்தையும் அவர் எடுத்துரைத்தார். இந்த விஜய் மாநாட்டில் அனைவரும் நினைத்தது போல் கூட்டணி கூட்டணி என்று கேள்விகள் எழுந்தன. ஆனால் மறைமுகமாக அதிமுகவுடன் கூட்டணி பெற பேசியதாகவும் எண்பது நாலு சீட்டு கேட்டதாகவும் இதற்கு எடப்பாடி அவர்கள் மறுத்துவிட்டதாகவும் செய்திகள் வந்திருந்தன. இதனால் தான் எடப்பாடி அவர்கள் இனிமேல் கூட்டணி என்ற இன்றைக்கு முடிவு வந்துள்ளார். தேர்தல் காலகட்டத்தில் எப்படி வேணாலும் மாறலாம், தற்போது அதை நம்மளால் கூற முடியாது. இந்த அதே சமயத்தில் தவெகவோட பொதுச் செயலாளர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கூட்டணி பேரங்கிறது எங்களுக்கு எதிராக ஊடகங்கள் நாளிதழ்கள் தவறான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு எந்த பேரமும் நடக்கவில்லை. நாங்கள் இருபத்தி நாலு முப்பத்து தொகுதியிலும் தனித்தனி போட்டியிட்டு மக்களோட ஆகவோ ஒட்டுமொத்த ஆகவோ ஆதரவோடு நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற கருத்தை வச்சுக்கிறாங்க. அதுக்கு அந்த தவறான செய்திக்கு நாங்கள் இல்லை அப்படிங்கிற மறுப்பதையும் அவர் உங்கள் வலைதளத்தில் ட்விட்டரில் பகிர்ந்திருக்கிறாங்க. அதே சமயம் ரவீந்திர துரைசாமி ஐயர் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் விஜய் அவர்கள் தற்போது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் அவருக்குன்னு தனியாக என்ன வாக்கு வங்கி இருக்குது அப்படிங்கிறது எந்த கருத்து நிலைப்பாடும் இல்லை. இந்த சூழ்நிலையில் இவர் போய் அங்கே போயிட்டு எடப்பாடி கிட்ட வந்து எனக்கு எண்பது நாள் சீட்டை கொடு, ஒரு கோடி ஒரு கோடி உறுப்பினர் இருக்கிறாங்க, சீட்டு கேட்குங்கிறது அதெல்லாம் நியாயமாக இருக்காது. அவரோட ஓட்டு வங்கி நிரூபித்த விதத்தை தான் நம்ம கருத்து சொல்ல முடியும். அப்படியே இந்த தேர்தல் போயிட்டால் நாலு விதம் வாக்கு வாங்க முடியும் அப்படிங்கிற கருத்தையும் அவர் முன்வைத்துள்ளார்.
ஆனால் விஜய் ரசிகர்கள் ம போக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், சமீபத்தில் நடைபெற்ற புதிய தலைமுறை விவாதத்தில் கூட ஒரு டைம்ஸ் நடக்குது. அதில் விஜய் ரசிகர்கள் பார்த்திங்கன்னா தியேட்டர்லாம் போனால் அடித்து பிடிச்சிக்கிட்டு ஓடுவாங்க. பார்த்திங்கன்னா சா சவுண்டு விட்டுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு கரகோஷத்தை போட்டுக்கிட்டு அநாகரிகமாக செல்ல வளர்த்துருக்காங்க. அதே போன்று ரோட்டுகளில் பேருந்து டோல்கேட் செல்லும்போது அந்த ட்ரம் செட்டை வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு கொசா கொசான்னு ஒரு அநாகரிகமற்ற சமூகத்தை விஜய் அவர்கள் திரைப்படமாக உருவாக்கியிருக்கார். அவர்கள் எப்பொழுதும் அரசியல் ஆதரவு விஜய்க்கு ஆதரவு செய்கிறார் என்றால் அவர் நல்ல அரசியல் வர வேண்டும், மக்களுக்கு நல்லா செய்வார், இந்த தம் தமிழினத்தை காப்பாற்ற மக்களுக்கு அரசு செய்வார், ஒரு நல்ல செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ரசிகன் அந்த ஒரு மனப்பெல்லாம் ஆதரவு தெரிவித்துள்ளார். இப்படிப்பட்ட அரசியல்களை எப்படி இருக்குன்றது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மக்கள் சிந்திக்க வேண்டும். நன்றி.